வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதத்தில் பதினைந்தாம் நாள் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை சனி பகவான் கும்பராசியிலிருந்து இடப்பெயர்ச்சியாகி மீனராசியில் வந்து அமர்கிறார். மீனராசியில் ஜூன் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை ஏறக்குறைய இரண்டரை ஆண்டுகள் அமர்ந்திருப்பார். இது உங்களுக்கு கண்ட சனி காலமாகும். அவர் பார்வையாக மூன்று ஏழு பத்து இடங்களை பார்வையிடுவார். மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக நாலாம் இடமான தாய் சுகஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியையும் பார்வையிடுகிறார். சனி பகவான் இந்த ஆண்டு ஜூலை பதினேழு முதல் நவம்பர் இருபத்தி எட்டு வரை வக்ரகதியில் பயணிக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு பல நன்மைகளை அள்ளி தருவார். மற்ற எட்டு கிரகங்களின் அமர்வுக்கு ஏற்றவாறும் உங்கள் ஜாதக தசாபுத்திக்கு ஏற்றவாறும் உங்கள் பலன்களில் மாறுபாடுகள் இருக்கும். கண்ட சனி என்று பயப்படவும் வேண்டாம், ஒரே அடியாக ஒதுக்கிவிடவும் வேண்டாம். சொல்லப்படும் பலன்கள் ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு செயல்பட்டால் நலம் மிகும். சனி பகவானை பொறுத்தவரை நாம் கொடுத்ததை திருப்பி கொடுப்பவர். நாம் செய்த நற்பலன்களை நல்ல பலன்களாகவும், நாம் பிறருக்கு செய்த கெடுபலன்களை நமக்கே கெடுபலன்களாகவும் திருப்பி கொடுத்து விடுவார். இப்பொழுது பொதுவான பலன்களை பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் பண விரயம், சேமிப்பு கரைதல், தான் இருக்கும் இடத்தை விட்டு விருப்பத்திற்கு மாறான இடமாற்றம் போன்றவை ஏற்படும். பயணம் செய்யும் போது கவனமுடன் இருக்க வேண்டும். மான கௌரவ பங்கம் ஏற்படும். தலை போன்ற பகுதிகளில் நோய் ஏற்படும். கெட்ட நடத்தையால் பெயர் கெடும். மனதில் ஒரு விதமான பயம், கவலை இருந்து கொண்டே இருக்கும். உறவினர் மறைவு போன்றவை ஏற்படும். பெரும் பசி ஏற்படும். இருக்க இடமின்றி குறிக்கோளின்றி அரைய அலைய நேரிடும். வெளிநாடு பயணம் ஏற்படும். அங்கும் சிரமங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இனி விரிவான பலன்களை பார்க்கலாம். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். மனம் தளராமல் உங்கள் கடமைகளை திறம்பட செய்து வந்தால் பிரச்சனைகள் ஏற்படாது. வேலை பளு அதிகரிக்கும். நெருங்கிய நண்பர்கள், சக ஊழியர்களே கூட உங்களுக்கு எதிராக செயல்படலாம். கவனம் வேண்டும். உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டு என்று வேலையில் இருந்துவிட்டால் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு சீரான நிலையே காணப்படும். ஆனால் எதிர்பாராத செலவுகள், அரசின் மூலமாக வரி விதிப்புகள், தெண்டம் வசூலித்தல் போன்ற காரியங்களை சந்திக்கலாம் என்பதால் கவனமுடன் இருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலை நோவு போன்றவை உண்டாகும். உடல் பலவீனமாக இருப்பதாக உணர்வீர்கள். ஏதாவது நோய்கள் வந்து வந்து விலகும்.
நல்ல ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு சத்துள்ள உணவுகளை உட்கொள்வது நல்லது. கொழுப்பு சத்துள்ள உணவுகளையும் கடையில் கிடைக்கின்ற உடம்புக்கு ஒவ்வாத உணவுகளையும் தவிர்த்து விடுவது நல்லது. குடும்பம், காதல், திருமண வாழ்க்கையை பற்றி பார்க்கும்போது காதலர்களுடைய கனவுகள் நனவாகும் காலம் இது. திருமணம் செய்ய நினைப்பவர்கள் பெற்றோர்களின் அனுமதியை பெற்று திருமணங்களை செய்து கொள்ளலாம். குடும்ப உறுப்பினர்களிடையே நல்ல ஒற்றுமை நிலவும். ஆனாலும் உறவினர்கள், நண்பர்களிடையே கசப்புணர்வுகள் தோன்றக்கூடும். மனைவியிடையே உறவு சீரானதாக இருக்கும். கருத்து வேறுபாடுகள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். உங்கள் தொழில் ரீதியாகவோ வேலை காரணமாகவோ உங்களுக்கு விருப்பமில்லாத இடமாற்றம், வேலை, தொழில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும். ஒரு சிலருக்கு வெளிநாடு பயணங்கள் இருக்கலாம். அதனால் எதான பலனும் இருக்காது. பயணங்களால் கவனமாக இருங்கள். காயங்களோ பொருள் இழப்புகளையோ சந்திக்கலாம். உடல் நிலை எவ்வாறு கவனமுடன் காப்பாற்றுகிறீர்களோ அதே போன்று மனநிலையையும் கவனமுடன் கையாள வேண்டும். ஆன்மீகம் போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற அடுத்த உயர்கல்விக்கோ வேலைக்கோ அதிக உழைப்பை கணிசமான பணத்தையும் செலவிட வேண்டியிருக்கும். உங்கள் இலக்கை அடைய முடியும். செலவுகள் செய்தால் மட்டுமே உங்கள் இலக்கை அடைய முடியும். கவனச்சிதறல்களை அறவே தவிர்த்து விடுவது நல்லது. கலைஞர்கள் வாய்ப்பு வசதிகளை பெற்றாலும் உங்கள் படைப்புகள் வெளி வெளிவருவதில் தடை தாமதங்களை சந்திக்கலாம். எல்லாவற்றிலும் கவனம் செலுத்துவது மட்டுமே வெற்றியை பெற்றுத்தரும். அரசியல்வாதிகள் உயர் பதவிகளை பெறும் முயற்சிகள் தோல்வியில் முடியலாம். ஒரு சிலருக்கு மட்டுமே தசாபுக்தி சாதகமான நிலையில் இருப்பவர்களுக்கு மட்டுமே இது சாத்தியமாகும். பொதுவாகவே கண்டசனி என்பதுக்கு ஓரளவுக்குத்தான் பாதிப்புகளை ஏற்படுத்தும். தசாபுக்தி பலனும் மற்ற எட்டு கிரக அமர்வுகளும் சாதகமான நிலையில் இருந்தால் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது என்பதால் கவலை நீங்கி நிம்மதி பெறுங்கள். இந்த இரண்டரை ஆண்டுகளில் சனீஸ்வர பகவான் சனிக்கிழமை தோறும் சனி பாசுரத்தை படித்து வாருங்கள். நன்மையே மேலோங்கும். மேலும் ஆஞ்சநேயரை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.